தமிழில் இந்த பிள்ளைகளை இந்த பெற்றோர்கள் ஏன் படிக்க வைக்கணும், பிள்ளைகள் ஏன் படிக்கணும் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பெற்றோர்களும் பிள்ளைகளும் சேர்ந்து அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்திலே நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த கல்வியினுடைய முக்கியத்துவம் எவ்வளவு பெரியது, நீங்கள் நினைப்பதை விட பெரியது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒரு நாள் கூட படிக்காம இருக்காத. உலக நீதி. இளமையில் கல், சின்ன வயசுலே படிச்சிரு. ஆத்திச்சூடி. கல்வி கரையில கற்பவர் நாள் சில, நாலடியார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது படிச்சிரு. சொல்றது யாரு? அதிவீர ராமபாண்டிய மன்னன் நறுந்தொகையில பிச்சை எடுத்தாவது படிங்கிறான். ஏன்? மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு ராஜாவா இருந்தா கூட அவன் வீட்டில் மட்டும்தான்டா சிறப்பு. நீ படிச்சுட்டேன்னா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சிறப்பு. எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க. இப்போ இந்த ம இங்கே உட்காந்துருக்கிறவங்க எல்லாரையும் பாருங்களேன். இவங்கெல்லாம் கோடீஸ்வரர்கள்ங்கிறதுனால மேடையில் உட்காந்துருக்காங்களா? முன்னால் உட்காந்துருக்கிற ஆசிரியர்கள் அத்தனை பேரையும் பாருங்களேன். எதற்காக அவர்கள் எல்லாம் முன் வரிசையில் உட்காந்துருக்காங்க? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். எந்த ஜாதி மதம் குலம் அதெல்லாம் கிடையாது. நீ படிச்சுட்டேன்னா மேலே வாடாமா. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேனே, ஐந்தாம் வகுப்பு மட்டுமே படித்த என்னுடைய தந்தை என்கிட்ட படிக்கும்போது சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னா உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் உன்கிட்ட இருந்து எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதும்பாங்க. நம்மளை நிறைய மார்க் வாங்கிறதுக்காக அப்பா சொல்கிறாங்கன்னு நான் நினைத்தது உண்டு. ஆனால் இந்த மேடையிலே அதை நெகிழ்வோடும் மகிழ்வோடும் உங்களிடம் சொல்லுவதற்கு காரணம், நான் வந்து காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரின்னு இங்கே பேசும்போது சொன்னாங்க. இன்று நான் அணிந்திருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை. நான் முன்னாள் காவல்துறை அதிகாரி. நான் வாங்கிய பதக்கங்கள் என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி என்னிடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுகின்றேன். இன்று உங்கள் முன் வந்து உரையாற்றி கொண்டிருக்கிறேன்.